Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன ரெசிபினா, நம்ம கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து சாந்தாட்டி குழம்பு வைப்பாங்க, அதுதாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் உண்மையிலுமே சூப்பராக இருக்கும். ஒரு சட்டி குழம்புமே காலி ஏறுங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராமுக்கு மேலே வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு முழு பூண்டு உரிச்சி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்திடலாம். வெங்காயம் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கணும். மேக்ஸிமம் ஒரு நூறு கிராம் வெங்காயமாவது சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா தாராளமாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து வாசனைக்காக வெங்காயம் வதங்கும் போதே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி சின்ன சின்னதாக நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், ரொம்ப குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடும். குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, ஒரு முக்கால் வாசி வதங்கிருச்சு. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதங்கணும். தக்காளியும் நல்லா வதங்கட்டும் வெங்காயத்தோடு சேர்ந்து. நல்லா வதங்கி வந்ததும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வதங்கின பிறகு நல்லா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த லைட்டான ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொத்தமல்லி தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், இது வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். கொத்தமல்லி தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாக சேர்த்திடலாம். மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துறேங்க. ஏன்னா மிளகாய்த்தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும், அதனால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துறேன். ஏன்னா கறி மசாலா பொடி சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் காரம் சேர்ந்து வரும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு அந்த இலம் சூடாக இருக்கும் இப்போ பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மசாலா வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் ஒரு மூடி சின்ன மூடி தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்தி நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கலாம். உண்மையிலுமே இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு குழம்பு. இந்த குழம்பு வச்சுட்டா வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தையே வந்து பாத்திரத்தில் லாஸ்ட்டாக சாதம் போட்டு பெரட்டி சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ஃபினிஷிங் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க பிள்ளைங்க. அந்தளவுக்கு வந்து இந்த குழம்பு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு கத்திரிக்காய் மீடியம் சைஸில் மேக்ஸிமம் ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். போதும், நாலு கத்திரிக்காய் போதுங்க இந்த குழம்புக்கு. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்திடலாம். கத்திரிக்காயை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தாராளமாக நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்தணும். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து இந்த எண்ணெயிலே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும்.
மேக்ஸிமம் நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கத்திரிக்காவே இருக்காது, ஓரளவுக்கெல்லாம் கரைஞ்ச மாதிரி ஆயிரும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்புலேயே வந்து கத்திரிக்காயோட டேஸ்ட்டு ஃபுல்லாக இறங்கிரும். கத்திரிக்காய் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்கள கூட இது மாதிரி குழம்பு வச்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்தி நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ தண்ணி சேர்த்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா மூடி போட்டு வச்சாலாம் நல்லா கொதித்து வரட்டும். உப்பு காரம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பிளேட் வச்சு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா வாசம்லாம் போகும், குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா ப நல்லா வெந்து குழைவாக இருக்குது. சூப்பரான கத்திரிக்காய் மசாலா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி சமைப்பீங்க. Thank you friends.